நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, ஒரு மனுஷன் பிறக்கும் போதே பணக்காரனா இருப்பதற்கும் ஏழையா இருப்பதற்கும் கடன்காரனா இருப்பதற்கும் விதிதான் காரணம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பிறக்கும் போது ஏழையாக இருந்து இறக்கும் போதும் ஏழையாக இருந்து விட்டால் அதுக்கு காரணம் விதி இல்லைங்க, அந்த மனிதன் தான். ஆனா அப்படிப்பட்ட அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கு? யாரெல்லாம் பணக்காரனாகக்கூடிய yogam உண்டு, யாரெல்லாம் ஏழையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, யாரெல்லாம் கடன் பிரச்சனை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு, அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். நீங்க Kanni rasiயில பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா இந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, நானும் ஓடி ஓடி தாங்க உழைச்சிக்கிட்டு இருக்கேன். லைஃப்ல ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்றது இன்னும் ஆகவே முடியல. எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்பு, ஒரு யோகம்ன்றது இன்னும் கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்பி துவச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அதுல lagnam அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கும். lagnam என்பது விதியை குறிக்கும், rasi என்பது மதியை குறிக்கும். lagnam என்பது உயிரை குறிக்கும், rasi என்பது உடலை குறிக்கும். சோ விதியில உங்களுக்கு ஒரு yogam, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்பு இருந்தால் மட்டுமே அது கிடைக்கும். சோ எல்லா ராசினருக்கும் எல்லா விதமும் கிடைச்சிடாது. ஒரே ராசியில இருந்திருப்பாங்க, ஆனா ஒருத்தன் ஏழையா இருப்பான், ஒருத்தன் பணக்காரனா இருப்பான். அதுக்கு காரணம் என்ன? பிறப்பு ஜாதகம். அப்படிப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகத்துல lagnam என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி lagnam சரியா அமைஞ்சிட்டா நீங்க கோடீஸ்வரன் தான் நிச்சயம். அப்படிப்பட்ட லக்னத்துல ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த lagnam எது? அதுவும் Kanni rasiயில பிறந்த உங்களுக்கு, அதை பத்தி பார்க்க போறோம். சோ நீங்க Kanni rasiயில பிறந்திருக்கணும். நீங்க அடுத்து விருச்சக லக்னத்துல பிறந்திருந்தா, உங்களோட lagnam viruchigam, நீங்க Kanni rasiயாக இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் ஏராளமாக இருக்கும். நீங்க ஏழையாக பிறந்தாலும் பணக்காரனாவது உறுதி. அதுக்குண்டான அதிர்ஷ்டம் வாய்ப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டே தீரும். பூர்வீக சொத்து, தாய் தந்தை வழி மூலம் உதவிகள் அனைத்தும் கிடைத்து நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போவீங்க. உங்களுடைய வயது மூத்தவர்களோட உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும். அதற்கு நீங்க விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கணும், Kanni rasiயா இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam அப்படின்னு பார்த்தா makara lagnam. ஸோ makara லக்னத்துல பிறந்து நீங்க Kanni rasiயா இருந்தா அரசாங்க உதவிகள் கிடைக்கும், அரசு ஊழியர்களுடைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். ஸோ viruchigam மற்றும் makara லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வாய்ப்பு நிச்சயம் வருது. இதற்கு அடுத்த ஒரு lagnam அப்படின்னு பார்க்கும்போது meena லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ meena lagnam மற்றும் kanni rasiயில நீங்க பிறந்திருந்தா வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் என ஏதேனும் ஒரு நபர் மூலமாக எதிர்பார்க்காத வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறது உண்டு. ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்திருக்கணும், Kanni rasiயா இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு அதிர்ஷ்டம், காதல், குழந்தைகள் அல்லது புதிய வாய்ப்புகள் கிடைப்பது போன்றவற்றின் மூலமாக உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதற்கு நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கணும், Kanni rasiயா இருக்கணும். இதற்கு அடுத்து சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, இந்த சிம்ம lagnam மற்றும் Kanni rasiயில பிறந்தவங்களுக்கு சொந்த தொழில், அரசாங்க உத்தியோகம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு இதனாக நீங்கள் லாபம் பெறுவீர்கள்.
அரசாங்க சம்பளமோ அல்ல அரசாங்கத்துடைய பண உதவியோ கண்டிப்பா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக பெறுவீங்க. அதனால வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் மூலமாக நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் இந்த ஒரு காலகட்டத்துல. மேலும் பொறுப்பான ஒரு கம்பெனி கிடைப்பது, உங்களுடைய தலைமை பொறுப்பு அங்கு நீடிக்கும். ஸோ அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதுக்கு நீங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கணும், கன்னிராசியா இருக்கணும். ஸோ இந்த ஐந்து லக்னங்கள், அதாவது viruchigam, makara, meena மற்றும் ரிஷபம் மற்றும் சிம்மம், இந்த லக்னத்துல பிறந்திருந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க ஏழையாக பிறந்திருந்தாலும் பணக்காரனாகக்கூடிய ஒரு வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவுல கடன் பிரச்சனை சிக்கிக்காம அதுவும் தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எந்த லக்னக்காரர்கள் கடன் பிரச்சனையில் சிக்கிக் கொள்வார்கள், அவர்கள் யார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய lagnam அப்படின்றது தனுசு lagnam. தனுசு லக்னத்துல பிறந்து கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சொத்துக்கள் அல்லது தொழில் ரீதியான கடன் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ அதுல மட்டும் கடன் வாங்குவது கொஞ்சம் தவிர்ப்பது, கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆனா அந்த கடன் பிரச்சனை நீங்கள் மீண்டு வந்து விடுவீர்கள், அதனால கவலைப்பட தேவையில்லை. ஸோ தனுசு lagnam மற்றும் கன்னிராசியில பிறந்தவங்க தொழில் ரீதியான அல்லது வீட்டு மனை ரீதியான சொத்துக்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஸோ இதுக்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா மிதுன லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ மிதுன lagnam மற்றும் கன்னிராசியில பிறந்தவங்க தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால் கடன் பிரச்சனையில் சிக்கிக் கொள்வது மற்றும் வீடு, மனை, வண்டி, வாகனம் மற்றும் கல்வி கடன். ஸோ இந்த கடன் பிரச்சனையில மிக நீண்ட காலம் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அதே போல முக்கியமா தொழில் ரீதியான திருட்டு, ஒரு பொருள் வந்து இழப்பு, திருட்டு போது, தொலைந்து போது தொழில் ரீதியான ஒரு நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்க ரொம்பவே அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மிதுன lagnam கன்னி ராசியில பிறந்திருந்தா. ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா உங்களுக்கு இந்த கடக lagnam. ஸோ கடக லக்னத்துல பிறந்து கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளாலும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகளாலும் உங்களுக்கு அதிக பொருள் இழப்பு, கடன் பிரச்சனைக்குள்ள வாய்ப்பு உண்டு. அதே போல டாக்குமெண்ட், சர்டிபிகேட், ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், தேவையில்லாத ஒரு விஷயத்துல ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுவது, மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுத்து நீங்க மாட்டிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ கடக lagnam மற்றும் கன்னிராசியில பிறந்தவங்க இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய lagnam, எப்படியாக நீங்கள் முட்டி மோதினாலும் முயற்சி பண்ணாலும் மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப கடினம். அதற்கு மற்றவர்களுடைய கை தேவை, உதவி தேவை. அப்படிப்பட்ட லக்னக்காரர்கள் யார் யார்? ஸோ ஏழையாவே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்பு பெற்றவங்க யார் யாரு, அவங்கள பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த லக்னக்காரங்களை பத்தி பார்க்க. ஸோ அதுல கன்னிராசியில நீங்க பிறந்திருந்தா உங்களுடைய lagnam கும்பமாக அமைந்து விட்டால் ஸோ வாழ்க்கையில பூர்வீக சொத்து எவ்வளவுதான் இருந்தாலும் அதை அணுகக்கூடிய வாய்ப்பு குறைவு. மற்றும் மேல இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய மேல் அதிகாரிகள், வயது மூத்தவர்கள் பல பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஸோ அதுல நீங்க கஷ்டப்பட வாய்ப்பு உண்டு. புதுசா முயற்சி பண்ணி பண்ணி தோக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு கும்ப லக்னத்துல நீங்க பிறந்திருந்தா, கன்னிராசியா இருந்தா அந்த அமைப்பு உங்களுக்கு அதிகமாவே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நீங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். உறவுகளையும் சொந்த பந்தங்களையும் நட்புகளையும் கையில் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஊரோடு சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது உங்களுடைய கஷ்டம் நிச்சயமான முறையில் குறைக்கும். ஸோ மேலும் குலதெய்வ வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள். மேஷ lagnam உங்களுடைய ராசி கன்னியாக அமைந்து விட்டால் அதிகப்படியான கடன், அதிகப்படியான எதிரிகள், அதிகப்படியான நோய் பிரச்சனைகள், அதுக்கேற்ற செய்யக்கூடிய மருத்துவ செலவுகள், இதனாலே உங்க வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டத்தில் ஆளும். ஸோ அப்படிப்பட்ட நீங்களும் குலதெய்வ தவறாம பண்ணணும். உற்றார் உறவுகள், சொந்த பந்தங்களோடு சேர்ந்து உங்களோட வாழ்க்கையை பயணிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா துலாம் லக்னத்துல பிறந்தவங்க. துலா லக்னம் உங்களுடைய ராசி கன்னியாக அமைந்து விட்டா வெளிநாட்டு பயணம், தேவையில்லாத டிராவல், அதிகப்படியான பயணங்கள், அதிகப்படியான வீடு மாற்றங்கள், சொந்த வீடை கண்மூடித்தனமா அடுத்தவங்க பேரை நம்பி வாங்கிறது அல்லது கெட்டிடுறது, மற்றும் மாமியார் வீட்டு வழிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மற்றும் மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்க உறுதுணையா போய் நீங்க மாட்டிக்குவீங்க. ஸோ தேவையில்லாத வழக்குகள் அரசாங்க தண்டனைக்கு ஆளாக நேரிடும். அதுக்கு நீங்க துலா லக்னம் மற்றும் கன்னிராசியில பிறந்திருந்தா அந்த அமைப்பு உண்டு. ஸோ அவங்க கொஞ்சம் இதுல எல்லாமே நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ இந்த மூன்று லக்னக்காரர்கள், கும்ப லக்னம், மேஷ லக்னம் மற்றும் துலா லக்னம், நீங்க கன்னிராசியா இருந்து இந்த மூன்று லக்னத்துல ஏதோ ஒரு லக்னத்தை பிறந்திருந்தா கண்டிப்பா உறவுகளும் நட்புகளையும் நீங்க உங்க கையில வச்சுக்கணும். அவங்களோட தொடர்பு அதிகமா வச்சுக்கணும். கண்டிப்பா அவங்களுடைய உதவியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். மேலும் குலதெய்வ வழிபாடு தவறாம பண்ணணும். குலதெய்வம் எதுன்னே எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசியில பிறந்தவங்க கண்டிப்பா லட்சுமி தேவியும் பெருமாளையும் வணங்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட எதிரிகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு தெய்வங்கள் தான் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றும். ஸோ அப்படிப்பட்ட வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுடைய கஷ்டம் குறையும். ஸோ நல்லது, நாம் இன்றைய கன்னி ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் லட்சுமி வாராகியம்மன் திருவடி சரணம்.